arr rahman அவர்கள் லால் சலாம் படத்தோட ஆடியோ லான்ச்சில் பேசிய விஷயங்கள்லாம் சோசியல் மீடியாக்களில் வைரல் ஆகிட்டுருக்கு. அதில் தலைவரை பற்றி அவர் என்ன பேசினார் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தலைவர் Rajinikanth மிகப்பெரிய ஸ்டைல் ஐகான், கருப்பாக இருப்பவர் சூப்பர் ஸ்டாராக முடியும் என நிரூபித்து காட்டியவர். ஆன்மீகத்தையும் சினிமா வாழ்க்கையையும் தனித்தனியாக பார்க்கக்கூடியவர். அவருடன் பேசுவது, அவர் படங்களுக்காக வேலை பார்ப்பது எப்போதுமே எனக்கு மகிழ்ச்சி தரக்கூடியது. தலைவர் Rajinikanth நல்லிணக்கத்திற்காக பேசக்கூடியவர், பிரச்சனைகளுக்கு எப்போதும் குரல் கொடுப்பவர் அப்படின்னு இசையமைப்பாளர் arr rahman அந்த மேடையில் பேசியிருந்தார். arr rahman அவர்கள் சொன்னதிலேயே கடைசியாக சொன்ன விஷயம், அதாவது நல்லிணக்கத்திற்காக தலைவர் எப்போதுமே பேசக்கூடியவர், பிரச்சனைகளுக்காக குரல் கொடுப்பவர் அப்படிங்கிறது இது arr rahman அவர்கள் அரசியல் சார்ந்து பெரும்பாலும் மற்றவங்களை பேச மாட்டார். இருந்தாலும் தலைவரை குறித்து பேசும்போது அவர் உண்மையை பேசியிருக்கார். இது அரசியல் சார்ந்து அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது. தலைவரை பொறுத்தவரையும் நிறைய பேர் இப்போ அவர் இந்த மதம், அவர் இதுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவார், அந்த மதம் அதுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவார்னு மாற்றி மாற்றி பேசிகிட்டே தான் இருப்பாங்க. பட் தலைவரை பொறுத்தவரையும் அவருக்கு எல்லா மதமுமே சம்மதம் தான். ஏன்னா அவருடைய வீட்டிலே பார்த்திங்கன்னா வரிசையாக ஏகப்பட்ட புகைப்படங்கள் இருக்கும், கடவுள் புகைப்படங்கள். அதில் எல்லா மத கடவுள்களுடைய புகைப்படங்களும் இருக்குது. இது நிறைய பேருடைய வீட்டில் பார்க்க முடியாது. இருந்தாலும் தலைவர் எல்லா மதமும் ஒன்று தான் அப்படின்னு நினைக்கிறதுனால தான் அவரால் இந்த மாதிரி அவர் வீட்டிலேயே எல்லா கடவுள்களையும் வைக்க முடியுது. இதை எல்லாரும் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறக்காக தான் arr rahman அவர்கள் அந்த மேடையில் அப்படி சொல்லியிருக்காங்க.